உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். ஆன்லைன் வகுப்பாக நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இப்போ மகர ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், அதே போல் திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், avittam நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அங்கேருந்து உங்களுக்கு யோக பலனை கொடுக்க போகிறார். எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகிறாரு, எந்தெந்த மாதங்களில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு பண வரவுகள் வரும் அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல குருவுடைய பலன் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, முதல்ல குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, இயற்கையாகவே ஒரு சுப கிரகம் குரு பகவான். அப்போ சுபமான விஷயங்கள், வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், முயற்சி வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அதே போல் நீங்கள் மனசுக்கு சந்தோஷப்பட விஷயங்கள், பண வரவுகளை இந்த குரு பகவான் கண்டிப்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கொடுத்துட்டே வர்றார். அதுக்கெல்லாம் காரணம் இந்த குரு பெயர்ச்சி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் தனக்காரகன். அப்போ தனம் சொல்லக்கூடிய பொன் பொருள் சேர்க்கை, பண வரவுகளை கண்டிப்பாக அதிக வாரி வழங்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் ஒரு ஒரு பெயர்ச்சியும் பெரிய லெவலில் விமர்சையாக பேசப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். முதல்ல என்னென்னா, மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஏழரை சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். நீங்கள் பண்ண நிறைய விஷயங்கள் எல்லாமே எதுவுமே நடந்திருக்காது. அதுவும் பார்த்திங்கன்னா தொழிலில் பார்த்திங்கன்னா கடன் கடன் கடன், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, சண்டை, தேவையில்லாத அவமானங்கள், கஷ்டங்கள், குடும்பத்துக்குள்ளே நிறைய தொந்தரவுகள், எங்கே போனாலும் எதுவும் நடக்கலை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் வாழ்க்கையில், எனக்கு வருமானமே போயிடுச்சு சுத்தமாக அப்படின்னு வருந்தக்கூடிய ஒரு சூழலில் இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு நல்ல மனதோட நல்ல தைரியத்தோட எதையும் எதிர்கொள்ளலான்னு ஒரு முக்கியமான முடிவுகளோட வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போகுது. தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றம், லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த gurupeyarchi இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியம்னு சொல்லுவோம். அப்போ குரு ஐந்தாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அதே போல் ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்குறார். அப்போ முதல்ல ஒன்பது ஐந்து அப்படின்றது என்னென்னா, நீங்கள் தெய்வ வழிபாடு செஞ்ச பலன்கள். நான் ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார், எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன் சார், என்னென்ன பரிகாரம் சொன்னாங்களோ எல்லாம் செஞ்சேன் சார், ஆனால் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல நீங்கள் செய்த பரிகாரத்தின் மூலமாக பலன்கள் நடக்கும். அதே போல் இந்த ஒன்பதாம் இடம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் நேர்மையாக நியாயமாக உழைச்சதற்கான ஊதியத்தை இந்த ஒன்பதாம் இடம் எப்போவுமே கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் பாக்கியம் பாக்கியம் அப்படின்னு வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாக்கியங்களை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருந்து ஏழாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இதுக்கப்புறம் தான் பணமே சம்பாதிப்பீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சார் இதுக்கப்புறமாவது பிரச்சனை தீந்துருமா அப்படின்னு கேட்டு ஃபோன் பண்ணுற நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi உங்களுக்கான பதிலை சொல்ல போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமான்னா, நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா மூணு மடங்கு உங்களுக்கான லாபத்தை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். தொழிலில் பெரிய முன்னேற்றம், கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை. தொழிலே நடக்காமல் இருக்குது சார், கடன் தான் அதிகமாகிடுச்சு எனக்கு, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, ஒன்றுமே பண்ண முடியல, நிறைய அவமானங்கள், பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணி திட்டுறாங்க, வெளில வாங்கினங்கிட்ட திட்டுறாங்க, இவ்வளோ பிரச்சனை சந்திச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதனால் மகர ராசி அன்பர்கள், நீங்கள் பட்ட கஷ்டம் ரொம்ப சீக்கிரத்தில் தெரிய போகுது. அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி அழகாக வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மலை மேலே மலை போல் பிரச்சனை இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஐயோ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், பரவாயில்ல, ஏதோ வாழ்க்கையில் சமாளித்து வந்துட்டோம் நம்ம அப்படின்ற ஒரு எண்ணத்தை அந்த gurupeyarchi பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது.
அதே போல் வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு திண்டாட்டம், வேலை இல்லாத பிரச்சனை, வேலையில் தொந்தரவு, வேலையில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலையை விட்டு கழுத்தை பிடிச்சி அனுப்பாத அளவுக்கு உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். ரொம்ப கஷ்டம். அதான் சொன்னேன், அந்த சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா மகர ராசின்னு சொன்னாவே வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டு உதப்பட்டு உழைக்கிறதுக்கு தயாராக இருந்தும் வாழ்க்கையில் ஜெயிக்கலை அப்படின்னா நான் என்ன சார் பண்ணுறது? நான் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் சார், பட் இருந்தாலும் எனக்கு வேலை செஞ்சு ஒன்றுமே நடக்கலை சார், சம்பாதிச்சதெல்லாம் கடன் கட்டி தான் போச்சு, சம்பாதிச்சதெல்லாம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, பணம் ஒருத்தருக்கு கொடுத்தேன் பணம் வரலை, நான் வேலை பார்த்து வேலை பார்த்து என் குடும்பத்துக்காக செஞ்சேன், குடும்பத்துலேயும் மதிக்கலை, இப்போ கடைசியில் என்ன செஞ்சேன்னு கேட்குறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா பணம் நான் வெளில கொடுத்த பணம் வராதனால குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, கணவன் மனைவி கூட சண்டை, நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அப்படி இருக்கும்போது என்னென்னா என்ன சொல்லுவாங்கன்னா கடைசியில், நீ ஒழுங்காக யோசித்து செய்யலை, நீ கரெக்டாக எல்லாம் பண்ணியிருந்தா ஏன் பிரச்சனை வருது, நீ அதிகமாக ஆசைப்பட்ட அதனால் தோத்துட்ட, நீ ரொம்ப ஆடம்பரமாக இருந்த அதனால் உனக்கு கடன் வந்துருச்சு, இப்படி தான் உங்களை சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் அந்தளவுக்கு ஆடம்பரமாக இருக்கக்கூடிய ஆள்லாம் கிடையவே கிடையாது. மகர ராசி அப்படின்னா எந்த இடத்துல நீங்கள் ஒரு ஒரு இந்த இடத்துல படுத்துக்கன்னு சொன்னால் கூட படுத்துட்டுவாங்க, இந்த வேலையை பாருன்னு சொன்னால் கூட எந்த ஒரு தகுதியும் பார்க்காம வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த gurupeyarchi கண்டிப்பாக உங்களை யாரெல்லாம் தவறாக பேசினாங்களோ தப்பாக பேசினாங்களோ அவங்களே வந்து பரவாயில்ல, நீ கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில் முன்னேறிட்ட, நீயும் ஜெயிச்சிட்ட, பரவாயில்ல, நான் கூட நினச்சேன் எப்படி அப்படியே அப்படியே கஷ்டப்படுவோன்னு நினச்சேன், பரவாயில்ல, ஏதோ உன்னை கடவுள் காப்பாற்றிடுவான்னு சொல்லி கடவுள் மேலே கடைசியில் பாரத்தை போடுவாங்க. ஆனால் உங்கள் உழைப்பு தான் உங்களை காப்பாற்ற போகுது, உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களை காப்பாற்ற போகுது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் லாபத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அது வேலையில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், எந்த விஷயம் செஞ்சாலும் சரி. பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் கூட பார்த்திங்கன்னா வரக்கூடிய மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிரும். இத்தனை நாளாக பிரச்சனை இருந்தது திடீர்னு அப்படியே சால்வ் ஆயிடுச்சே பரவாயில்லையே அப்படின்ற ஒரு எண்ணங்களை இந்த guru பகவான் கொடுப்பார். திருமண வாய்ப்புகள் தேடி வரும். கடந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஒரு தப்பான ஒரு வரனை தேர்ந்தெடுத்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி வரன் அமைவதற்கான நல்ல படித்த, நல்ல வேலை பார்க்குற, நல்ல வசதியான, உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த guru பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மகர ராசியில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளாலே பார்த்திங்கன்னா மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நான் என்ன பாவம் செஞ்சேன், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன் சார், நான் எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், டாக்டரையும் பார்த்துட்டோம், அப்படி இருந்தும் குழந்தை இல்லை, நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த குருவுடைய பயிற்சி, ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால் பழசை நினச்சி வருத்தப்படாதீங்க.
மனசை தெளிவாக வச்சுக்கங்க, என்ன செய்ய போகிறோன்னு தெளிவாக சிந்திங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும், குழந்தை வரம் கண்டிப்பாக வரும். நிறைய சுப நிகழ்ச்சிகள் இந்த வருஷம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மகர ராசி அன்பர்கள் இருக்குது. சந்தோஷமான சூழ்நிலை. முதல்ல என்னென்னா, ரொம்ப வாழ்க்கையை வெறுத்து போயிட்டீங்க, ஏன்டா வாழணும், நம்மளாம் வாழணுமா, வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு மனம் வெதும்பி போய் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் எப்படின்னா, பரவாயில்ல, நம்ம எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வந்துட்டோம், எதையும் நம்மளால் சாதிக்க முடியுன்ற ஒரு திறனை, ஒரு திறமையை கண்டிப்பாக உங்களுக்கு வெளிக்கொணரக்கூடிய ஒரு தருணமாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, நிறைய பண வரவுகள் வரப்போகுது. அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வந்து நிறைய லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தேடி வரும். அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது இங்கேயே இருக்கீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணால் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒரு ஆர்டர் கிடச்சிருக்காது, இல்லை எக்ஸ்போர்ட் பண்ண விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துருக்கும், ப்ராடக்ட் ரிஜெக்ட் ஆகிருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைனால பணம் வராமல் கூட போயிருக்கும். அந்த விஷயங்கள்லாம் திரும்பி உங்களுக்கான வருவதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதனால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் லாபங்கள் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போது அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக அந்த மகர ராசிகள் செஞ்சிங்கன்னா நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு விமோச்சனம் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வீடு, வண்டி, வாகனம் வாங்கி அதுவே ஒரு கடனாக மாறி இருக்கும். அந்த கடன்லேருந்து எப்படி தீ வெளில வர்றது தெரியல சார், நான் வந்து ஒரு வீடு வாங்கினேன், ரெண்டு வீடு வாங்கினேன், எந்த பிரச்சனை இல்லாமல் வந்து திடீர்னு வேலை போயிடுச்சு, திடீர்னு பார்த்தீங்கன்னா தொழில் இல்லாமல் போயிடுச்சு, நஷ்டம் வந்துடுச்சு, எனக்கு அப்படியே எல்லாம் லாக் ஆகிடுச்சு, இஎம்ஐ கூட கட்ட முடியலன்னு வருத்தப்படக்கூடியவர்கள், அதை விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அதை விற்கவே முடியல, நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், வந்தவங்களாம் ரொம்ப கம்மி ரேட்டு கேட்டு போகிறாங்க, அதை எப்படியாவது அப்படி கூட விற்றெல்லாம் கூட சில இடத்துல அட்வான்ஸ்லாம் வாங்கி கடைசியில் அது முடியல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இந்த gurupeyarchi மூலமாக அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், இடம் விற்று, வீடு விற்று, அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தில் உங்களுடைய கடன் தொகையை குறைச்சிக்கிட்டு வாழக்கூடிய ஒரு அற்புதமான வ- gurupeyarchiயாக கண்டிப்பாக இந்த gurupeyarchi கலன் ப பலன் கொடுக்க போகிறாரு. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு எல்லாமே வெற்றி. நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெளிவான சிந்தனை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே செய்ய முடியாமல் உட்காந்துருப்பீங்க. அது வேலையில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், கல்யாண விஷயத்தில் கூட இருக்கலாம், ஒரு குழந்தை பேர் விஷயமா இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களை கூட வந்து என்னென்னா ஒரு தெளிவான சிந்தனை இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த gurupeyarchi என்ன பண்ணணும்னா எல்லாத்துலேயும் ஒரு தெளிவான சிந்தனை, என்ன செஞ்சால் நல்லது, அது மட்டும் இல்லாமல் அதற்கு தகுந்தால் போல் உங்களுக்கு சூழ்நிலையும் அமையும். சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு கரெக்டான முடிவு எடுத்து அதுக்கான வேலையை செஞ்சால் கூட ஏதாவது ஒரு தடங்கள் இருந்திருக்கும், ஒரு தாமதம் இருந்திருக்கும், எதையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அந்த gurupeyarchi என்ன பண்ணணும்னா அந்த செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் ஒரு வெற்றி, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு ஒரு மாற்றம், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த வருஷத்தில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய மாதங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு இந்த வருஷத்தில் வரக்கூடிய, அதாவது சித்திரை மாதம். சித்திரை மாதம்ன்றது ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து சித்திரை வைகாசி ரெண்டு மாதம் எடுத்துக்கலாம். ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜூன் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக இருக்க போது. அதே போல் புரட்டாசி மாதம் உங்களுக்கான பண வரவுகளை சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இருக்க போது. அதே போல் கார்த்திகை மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி கேலண்டரில் சில நட்சத்திரங்கள் சொல்கிற நோட் பண்ணி வச்சிங்க, அன்றைக்கெலாம் உங்களுக்கு பண வரவுகள் வரும். நட்சத்திரம் வந்து உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், இந்த நாட்களில் பண வரவுகள் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அந்த நாள்லேயும் உங்களுக்கு பண வரவுகள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் விசாகம் நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு avittam நட்சத்திரம், சதயம், பூரட்டாதி, இந்த நட்சத்திர நாட்களையும் கேலண்டர் நோட் பண்ணி வச்சிங்க. அன்றைக்கி எல்லா நாள்லேயும் உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. நீங்கள் இந்த நாளை நோட் பண்ணி வச்சுட்டு பணம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண வரவுகள் வரும். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அதே போல் இந்த வருஷம் மகர ராசி என்பவர்கள் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன், நீங்கள் செய்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு காப்பாற்ற போகுது. அதனால் உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்குதுன்னு நிறைய விஷயங்கள் நிப்பாட்டுறாதீங்க. உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய தெய்வ பலம் தான் உங்களை காப்பாற்றிட்டே வருது. அதனால் நிறைய தெய்வ பிரார்த்தனையை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நிறைய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் மகர ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் தசாபுத்திகள் தந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ராகு நட்சத்திரம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கு, ராகுவுடைய திசை சாரி. அதே போல் சில பேருக்கு குரு திசை, குரு நல்லவர் தான் சார் சொன்னால் கூட நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு குரு திசை ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கு. அதனால் சில பலன்கள்லாம் மாறுது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி விவரங்களுடன் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலாக நான் ஜாதக ரிப்போர்ட் அனுப்பி வைக்கிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நோட்லேயும் எழுதி தரோம். நோட்டில் எழுதி தரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பாஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.